உங்களுக்கு என்ன ஆச்சு? நீங்க செஞ்ச பாவத்துக்கு கொஞ்சம் மன்னிப்பு தான் தேடுங்களேன். குர்ஆன் சொல்லுகிறது, இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. எல்லாரும் செய்யற பாவமும் கண்ணுக்கு தெரியும், ஆனா இவர் ஏதோ அவுலியா மாதிரியே பேசிட்டு இருப்பார். நிறைய நேரம் பாவம் மன்னிப்பு தேடினா இவன் யோசிக்கிறான், நம்ம என்ன செஞ்சோம் பாவம் தேடுறது, நான் என்ன தண்ணி அடிச்சேன்னா, இல்லை வேற ஏதாவது செஞ்சேனா, இல்லை வட்டி வாங்கினானா, இல்லை என்னையா செஞ்சேன் நான் பாவம் மன்னிப்பு. எல்லாம் சொல்றான், பாவம் செய்யாட்டி இங்கே இருக்கவே முடியாதுங்கிறான். இது இந்த உலகம் இருக்கிறதே உனக்கே தெரியாம உன்னை சுத்தி நிகழும். அல்லாஹ் சொன்னா, நீங்கள் எல்லாம் பாவம் இல்லாமல் ஆகிவிட்டீர்கள், எல்லாம் அவுலியாவாயிட்டான், hundred percent twenty four carat. அல்லாஹ் சொல்றான், நீ எனக்கு தேவையில்லை, இந்த உம்மத்தை அப்படியே அழித்து விட்டு இன்னொரு கூட்டத்தை கொண்டு வருவேன். அவன் காலையில பாவம் செய்வான், சாயங்காலம் என்கிட்ட மன்னிப்பு கேட்பான். ஆஹா, நான் அதை விரும்புவேங்கிறான் அல்லாஹ். பாவமே செய்யாமல் ஒரு கூட்டம் நீங்கள் ஆகிவிட்டால் உங்களை அழித்து விட்டு இன்னொரு கூட்டத்தை கொண்டு வருவேன். அவன் பாவம் செய்வான், செய்துவிட்டு என்னிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்பான். அதுல என்ன தெரியுமா அர்த்தம்? என்னை மன்னிக்கிற ஒருத்தன் இருக்கிறான்னு அவன் நினைக்கிறான் இல்லையா, அதை நான் விரும்புறேட்டாங்கிறான். What a beautiful verse. நான் சொல்றது புரியுதா? ரொம்ப மெல்லிய ஒரு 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 இலையானது. அல்லாஹ் நம்மள்ட்ட இருந்து விரும்புறது அவன்கிட்ட வரணுங்கிறது. அல்லாஹ் என் பாவத்தை மன்னிடான். இன்னலஹு ரப்பன் யக்ஃபிரு துனூப. அந்த ஹதீஸ்ல வருகிறது, எனக்கு ஒரு ரப்பு இருக்கிறான், நான் என்னதான் பாவம் செய்தாலும் அவனிடத்திலே போய் கையை தூக்கினால் மன்னிப்பான்டா அப்படிங்கிறத நம்பிக்கைங்க நல்லா. அப்ப நான் உன்னை பார்ப்பேன், மன்னிக்க மட்டும் செய்ய மாட்டேன், அடுத்த கட்டத்துக்கு உன்னை ஏற்றி விடுவேங்க. நிறைய நேரங்களில் நிறைய பாவம் செய்தவர்கள் தான் அல்லாஹ்வினுடைய இறைநேச செல்வர்களாக மாறி போயிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் பாவம் மன்னிப்பு கேளுங்கள், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, கண்டிப்பா உங்களை மன்னிப்பான். யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, தொடர்படியாக வருகிற மேகங்களை அவன் உங்கள் மீது அனுப்பி வைப்பான். அந்த ஆயத்தே ஒரு அற்புதமான ஆயத்து. வயும்திதுக்கும் பி அம்வாலிம் வ பனீன, உங்களுக்கு குழந்தை செல்வங்களை பொருளாதார செல்வங்களை அவன் தருவான். வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு தோட்டத்துறவுகளை தருவான், கீழே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆறுகளை தருவான். ஒரே செய்தி தான், நீ பாவம் மன்னிப்பு தேடினா தொடர்படியான மேகங்களை உங்களுக்கு நான் அனுப்பி வைப்போம். மழைன்னு சொல்லலை சார், மழை வந்த பின்னாடி சில நேரத்துல வேக்கும், ஆனா அந்த மழைக்கு முன்னால் உள்ள சூழல் இருக்குல்ல, ரொம்ப ரம்மியமா இருக்கும். What a beauty. அப்படியே அந்த தென்றல் காற்று மாதிரி அந்த மண் வாசனை வரும், அந்த மேகம் வரும், எல்லாம் அந்த கிளைமேட்டே டோட்டலா சேஞ்ச் ஆகும். மழை வந்த பின்னாடி வேக்க ஆரம்பிச்சிடும். எல்லாம் சொல்றான், தொடர்படியாக வருகிற மேகங்கள் உன்னின் மீது இறங்கும், உன்னுடைய சூழல்கள் எல்லாம் மாறும், கிளைமேட் சேஞ்ச் ஆகும்.
குளிரும், லேசா குளிரும், மண் வாசனை அடிக்கும். அப்படியே நீங்க மழை வர்றதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே ஒரு ஆனந்த கூத்தார். எல்லாம் சொல்றான், தொடர் மேகங்களை நாம் அனுப்பி வைப்போம். சரி, இப்ப மே மாசத்துல உட்காந்து இஸ்திஃபார் செய்யறோம், எனக்கு மழை வருமா? முட்டாத்தனமா இல்லை? எப்படி வரும்? வெயில் பிரிச்சு சாத்தி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, எப்படி மழை வரும்? இந்த ஆயத்துக்கு என்ன அர்த்தம்? குளிர்காலத்தில் இந்த ஆயத்தை ஓத வேண்டும் அப்படி அர்த்தமா? சில பேர் அப்படி கூட யோசிக்கலாம், இது அந்த காலத்துல போய் உட்கார்ந்து. அல்லாஹ் சொல்லுகிறான், ஊர்ல உள்ளவனுக்கு பூரா வெயில், நீ மட்டும் இஸ்திக்ஃபார் செய்து பார், அந்த மழை வந்தால் என்ன மனோநிலை ஏற்படுமோ அதை நான் ஏற்படுத்தி தருவேன்டா. புகாரி முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் வருது, பெருமானார் அவர்கள் சொல்லுவார்கள், மன் அசாபஹு ஹம்முன் மன் அசாபஹு ஹம்முன் அவ் கம்முன் அவ் சகமுன் அவ் சித்தத்துன். ஒரு மனுஷனுக்கு நாலு நிலைமைகள் இருக்கலாம். ஒண்ணு, கவலையில் இருக்கலாம். கம் அப்படின்னு சொன்னா கவலை, கடந்த கால அந்த வேதனைகள் வருத்தங்கள் இருக்கலாம். அல்லது எதிர்காலத்தை குறித்தான பயம் இருக்கலாம். நான் என்ன செய்ய போறேன், படிச்சு முடிச்சுட்டேன், வேலை கிடைக்குமா, என்னுடைய எதிர்காலம் என்ன, என் கடை எங்க போகும், என்ன ஏதுன்னு தெரியாது. அல்லது நடந்து முடிந்த ஒரு செயல் அழுத்தி கொண்டிருக்கலாம். மூணாவது, இதை ரெண்டையும் விட்டுட்டு நோயிலே இருக்கலாம். சக்கம் அப்படின்னு சொன்னா நோயிலே இருக்கலாம். நாலாவது சித்தா, சில நேரத்துல எதுலையாவது போய் வலுவா மாட்டி, அல்லது இவர் மாட்டாட்டியும் அந்த சூழலை இவரை மாட்டி விடலாம். சித்தத்தும். இப்படி ஏற்பட்டால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபல் யகுல், அவர் சொல்லட்டும், அல்லாஹ அல்லாஹ ரப்பி லா ஷரீகலா, அல்லாஹ அல்லாஹ், என் இறைவன் இறைவன் மட்டும்தான், லா ஷரீகலா, அவனுக்கு இணை இல்லை என்று சொல்லட்டும். அப்படி சொன்னால் பெருமானார் சொல்கிறார், என்ன தெரியுமா நடக்கும் அவனை சுத்தி? உடனே அந்த கவலையும் அந்த நோயும் அந்த அழுத்தமும் அங்கிருந்து எடுக்கப்படும், அதற்கு நேர் மாறான மகிழ்ச்சி தரப்படும். சார், சொல்றதுக்கு நல்லா இருக்குல்ல, கஷ்டத்துல சொல்லி பார்த்திருக்கீங்களா? நான் அனுபவித்திருக்கிறேன், அதனால சொல்றேன்.